கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, திருமறை தியானம் இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குகிற மதிப்பிற்குரிய டாக்டர் Rev.Dr.Paulraj Athisayamani ஐயா மும்பை பட்டணத்தில் மெத்தடிஸ்ட் திருச்சபையினுடைய போதகராய் பணியாற்றி இறைபணியை செய்தவர்கள். கடந்த 40 ஆண்டுகளாக இந்தியாவிலும் உலகத்தின் பல தேசங்களிலும் ஆண்டவருடைய அருள் வார்த்தையை வல்லமையாய் பிரசங்கித்து வருகிறார்கள். திருச்சபைகள், ஊழிய நிறுவனங்கள் இன்னும் பல பகுதிகளிலே கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். முழு வேதாகமத்தை குறித்தான விளக்க உரையும் ஏறத்தாழ 125 புத்தகங்களும் கர்த்தர் அவர்களை கொண்டு எழுத வைத்திருக்கிறார். அவர்களுடைய எளிமையான பிரசங்கம், வல்லமை நிறைந்த கர்த்தருடைய வார்த்தை, ஆழமான கருத்துக்கள், வேதாகமத்தினுடைய ஆழமான விளக்க உரைகள் பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு மிகவும் புரோஜனமாக, ரட்சிப்புக்கு ஏதுவாக கர்த்தர் அன்பு ஐயாவை பயன்படுத்தி வருகிறார். இப்பொழுதும் நமது கிராஸ் டிவியில் திருமறை தியானம் என்கிற நிகழ்ச்சியில் கர்த்தர் அவர்களை பயன்படுத்துகிறார். இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு சொல்லுங்க, நீங்களும் பாருங்க. கர்த்தர் அன்பு ஐயாவை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மீண்டுமாக உங்களை காணும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளில் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே சில செய்திகளை நாம் படித்து தியானித்து வருகிறோம். 9ஆம் அதிகாரத்திலே குறிப்பாக அப்போஸ்தலர் 9 எடுத்துக்கொள்ளுங்கள். அங்கே கட்டில் கிடையாக கிடக்கக்கூடிய ஒரு மனுஷனை இன்றைக்கு நாம் சந்திக்க போகிறோம். 32 முதல் 35 வரை வாசிப்போம். பேதுரு போய் எல்லாரையும் சந்தித்து வருகையில் அவன் லித்தா ஊரிலே குடியிருக்கிற பரிசுத்தவான்களிடத்திற்கு போனான். அங்கே 8 வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதம் உள்ளவனாய் கிடந்த ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனை கண்டான். பேதுரு அவனை பார்த்து, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான்.
உடனே அவன் எழுந்திருந்தான். லித்தாவிலும் சாரோனிலும் குடியிருந்தவர்கள் எல்லாரும் அவனை கண்டு கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஐனேயா என்ற மனிதன் திமிர்வாதக்காரன், கட்டில் கிடையாக 8 வருஷமாக கிடந்தவன். அவனுக்கு கர்த்தர் குணம் கொடுத்தார். முதலாம் அதிகாரத்திலிருந்து 8ஆம் அதிகாரம் வரை பேதுருவை பார்க்கிறோம். பின்னர் 9ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் பவுலை சந்திக்கிறோம். மீண்டும் 12ஆம் அதிகாரத்திலே பேதுரு வந்து நிற்பதாக பார்க்கிறோம். 13ஆம் அதிகாரத்திலிருந்து முடிய திரும்பவும் பவுலின் ஊழியம் ஆரம்பமாகிறதை நாம் காண்கிறோம். மாறி மாறி ஊழியர்கள், பேதுரு, பிலிப்பு, ஸ்தேவான், பவுல், இன்னும் பவுலுடைய சகாக்கள், நண்பர்கள், இப்படி பல ஊழியக்காரர்களை அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே நாம் காண்கிறோம். ஒவ்வொரு வேளையிலும் ஆண்டவர் தம்முடைய சித்தப்படி ஊழியர்களை மாற்றுகிறார். ஊழியத்தை மாற்றவில்லை, ஊழியமோ தொடர்கிறது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த ஊழியக்காரன் தான் சிறந்த ஊழியக்காரன், இந்த ஊழியக்காரனைத்தான் ஆண்டவர் வல்லமையாக பயன்படுத்தினார் என்று சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஊழியக்காரனும் சிறந்த ஊழியக்காரன், ஏனென்றால் அவனை அழைத்தவர் சிறந்தவர், தெய்வம். ஒவ்வொரு ஊழியக்காரனையும் ஆண்டவர் தம்முடைய சித்தத்தின்படி பயன்படுத்துகிறார். அது அவருடைய சித்தம். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே, கிறிஸ்தவ ஊழியத்திலே வெற்றி என்பது சுய சந்தோஷமோ சுய சாதனையோ அல்ல. தேவ சித்தம் நிறைவேற நம்மை ஒப்புக் கொடுப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே, கிறிஸ்தவ ஊழியத்திலே வெற்றி. வெற்றி வீரர்களாக ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் வலம் வந்தார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளிலே நாம் காண்கிறோம். இப்பொழுது மீண்டும் பேதுருவை வாசிக்க கேட்ட வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். பரிசுத்தவான்களை லித்தா என்ற ஊரிலே பேதுரு சந்தித்து வருவதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். 32 அப்போஸ்தலர் 9 திறந்தே வைத்துக் கொள்ளுங்கள். 32 பேதுரு போய் எல்லாரையும் சந்தித்து வருகையில் அவன் லித்தா ஊரிலே குடியிருக்கிற பரிசுத்தவான்களிடத்திற்கு போனான். அங்கே 8 வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதம் உள்ளவனாய் கிடந்த ஐனேயா பரிசுத்தவான்களிடத்திலே போனான். ஐனேயாவும் கட்டில் கிடையாக கிடந்த ஐனேயாவும் பரிசுத்தவான்களிலே ஒருவனோ தெரியவில்லை. ஒருவேளை ஒரு இளம் விசுவாசியாக இருக்கலாம், விசுவாசியாக இல்லாமலும் இருக்கலாம். பரிசுத்தவான்கள் என்பது பொதுவாக விசுவாசிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு அடைமொழி சிறப்பு பெயர், சீஷர்கள் என்று சொல்லலாம். அப்பேற்பட்டவர்களை சந்திக்க சென்ற பேதுரு இப்பொழுது கட்டில் கிடையாக கிடக்கக்கூடிய ஒரு திமிர்வாதக்காரனை, பெயர் ஐனேயா, அவனை சந்திப்பதாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். லித்தா என்ற ஊர் எருசலேமிலிருந்து ஏறக்குறைய 25 மைல்கள்.
பயணம் செய்யக்கூடிய ஒரு தூரம் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். ஏற்கனவே பவுல் அங்கே ஊழியம் செய்திருந்தான். சில திமிர்வாதக்காரர்கள் அவனுடைய ஊழியத்திலே குணமாக்கப்பட்டார்கள் என்றும் 8ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அநேகர் குணமானார்கள் என்ற கருத்தை அந்த பகுதியிலே நாம் காண்கிறோம். எப்படி குணமானது, இந்த மனுஷன் யார், எப்படிப்பட்டவன், குணமாக்க ஆண்டவர் செய்த காரியங்கள் என்ன என்பதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, முதலாவதாக 32ஆம் 33ஆம் வசனத்திலே நாம் வாசித்தோம். இவன் திமிர்வாதக்காரன். ஆசீர்வாதத்திற்கு அடிப்படை திமிர்வாதம். ரொம்ப இவனுக்கு திமிரு என்று சொல்வார்களே, பெருமை அப்படின்னு சொல்வாங்களே. அது மட்டுமல்ல, இன்னும் பல காரணங்கள் இவனுடைய வாழ்க்கையிலே இந்த கட்டில் கடைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம் அறியலாம். அப்போ கட்டில் கடையில் கிடந்தவன் என்றால் இவன் பாரமானவன், மற்றவர்களுக்கு பாரமானவன். இவனாக எளிமை நடக்க முடியாது. இன்னொருவர் தான் கட்டாயமாக இவனை தூக்கிச் செல்ல வேண்டும். ஏனென்றால் கட்டில் கடை அடுத்தவர்களுக்கு சுமை, ஊருக்கு பாரம் என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோல பாரமான ஒரு மனுஷன் மற்றவர்களுக்கு என்று இவனை குறித்து நாம் பார்க்கலாம். மத்தேயு 9ஆம் அதிகாரத்திலே, மார்க் 2ஆம் அதிகாரத்திலே, லூக்கா 5ஆம் அதிகாரத்திலே இப்பேற்பட்ட மனிதர்களை நாம் வேதத்திலே நாம் சந்திக்கிறோம். ஊருக்கு பாரம், மற்றவர்களுக்கு பாரம். செத்த பிறகு கூட 4 பேர் தூக்கி கொண்டு போகிறார்கள். இந்த 4 பேருக்கும் பாரம். ஆமாம், இந்த உலகத்தில் பாரமாக ஜீவித்துக் கொண்டிருக்கிறீர்களா அல்லது பாக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அத்திமரத்தை ஆண்டவர் சபித்தாரே, காரணம் பூமிக்கு பாரம். ஒரு நோக்கத்தோடு ஆண்டவர் அதை பயிரிட்டார், நாட்டினார் திராட்சை தோட்டத்திலே. லூக்கா 13ஆம் அதிகாரத்திலே அதுவோ கனி கொடுக்கவில்லை என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனவே பாக்கியமாக இல்லாத மரம் பாரமாக ஆயிற்று, இது வெட்டி போடலாமே என்று ஆலோசனை கொடுக்கப்பட்டதாக பார்க்கிறோம். இன்னும் ஒரு வருஷம் இருக்கட்டும் என்று சிபாரிசும் செய்யப்பட்டது. நமக்கு முன்பாக இன்னும் எத்தனை வருஷங்கள் இருக்கும்? அந்த வருஷங்கள் முடிய வரை பாரமாக ஜீவிக்க போகிறோமா அல்லது பாக்கியமாக வாழப்போகிறோமா? கட்டில் கடையான ஒரு மனுஷன், மற்றவர்களுக்கு பாரமாக ஜீவித்தவன். இந்த வாழ்க்கை எதற்கு, இப்படி வாழ்வதை விட சாவது மேல் என்று கூட அநேக தடவை அவன் எண்ணி இருக்கலாம். ஆனாலும் அவனுடைய வாழ்க்கையிலே நிகழப்போகிற ஒரு மாற்றத்தை குறித்து அவன் உணரவில்லை, நம்பவில்லை, யாரிடமும் அதை பற்றி கேட்டதாக தெரியவில்லை. இருப்பினும் பாரமாக திகழ்ந்த ஒரு மனுஷன் பாக்கியம் பெற்றான் என்று சொல்லி தொடர்ந்து வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் பாரமானவன் மட்டுமல்ல, அவன் பலவீனமானவன். பலவீனமானவன், அடுத்தவர்களை நம்பி சார்ந்து வாழக்கூடியவன். அவனை தூக்கி கொண்டு போக வேண்டுமே டாய்லெட்டுக்கு, அவனை தூக்கி கொண்டு போக வேண்டுமே பாத்ரூமுக்கு, அவனை உட்கார வைக்க வேண்டுமே, அவனுக்கு உணவு ஊட்ட வேண்டுமே, வாயிலை கொடுக்க வேண்டுமே.
அடுத்தவர்களுக்கு பிரச்சனை. ஏனென்றால் இவன் பலவீனன், சுகவீனன், இவனால் ஒன்று செய்ய முடியவில்லை என்று பார்க்கிறோம். அவனுக்கு வேண்டியதெல்லாம் ஆவிக்குரிய வைட்டமின்கள், ஸ்பிரிச்சுவல் விட்டமின்ஸ். இயேசுவின் ரத்தம் தேவை, ஆண்டவருடைய வசனம் தேவை, ஆவியானவருடைய ஆளுகை அவனுக்கு தேவை, அடுத்தவர்களுடைய ஆறுதல், அடுத்தவர்களுடைய அறிவுரை, அடுத்தவர்களுடைய ஆலோசனை, இதெல்லாம் அவனுக்கு தேவை. ஐக்கியம் தேவை. இதெல்லாம் இருந்தால் நிச்சயமாக அவன் பிழைத்து எழும்புவதற்கு சான்ஸ், சந்தர்ப்பம் இருந்தது. முதலாவதாக இவன் பாரமானவன், இரண்டாவதாக இவன் பலவீனன், மூன்றாவதாக இவன் பயனற்றவன். இவனால் என்ன பிரயோஜனம்? கட்டில் கிடை கிடக்கிறானே, கண்களை உருட்டி உருட்டி என்ன இவன் செய்வான்? கைகால்களை அசைக்க முடியாதே, வாய் கூட சரியாக பேசாதே, ஸ்ட்ரோக் மாதிரி. பயனற்றவன், பிரயோஜனம் இல்லாமல் வாழ்ந்த ஒரு மனுஷன். அத்திமரத்தை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது, இது பயனற்றது, இது ஏன் இன்னும் இந்த நிலத்தில் இருக்கிறது, இதை வெட்டி போடு. பயனற்றவர்கள் இருப்பதை விட இறப்பது மேல் என்ற கருத்து வேதத்திலும் காணப்படுகிறது. ஆனாலும் இந்த மனுஷனுக்கு ஆண்டவர் தருணம் கொடுப்பதாக வேதத்திலே வாசிக்கிறோம். பயனற்றவன் ஆண்டவருடைய கிருபையினாலே சீக்கிரமாக பலன் பெற்றவன் என்று சொல்லி இவனை குறித்து வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பயனில்லை, வெந்ததை தின்பேன், வெறுமனை வாழ்வேன், விதி வந்தால் சாவேன், இந்த மாதிரிப்பட்ட ஒரு வாழ்க்கை. இதை விடவும் கேவலமான வாழ்க்கை. ஆமாம், கனி கொடுக்கிறீர்களா? பலன் தருகிறீர்களா? நீங்கள் இந்த உலகத்தில் பலன் தந்தால் ஆண்டவருக்கு மகிமை, ஆண்டவருக்கு மகிழ்ச்சி. உங்களை இந்த உலகத்தில் உண்டாக்கியதற்கு ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவார். சவுலை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. நீங்கள் ஆண்டவருக்கு மனமகிழ்ச்சியா அல்லது மனஸ்தாபமா? எப்படி ஜீவித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? கனி கொடுக்கும் மரமா நீங்கள், அல்லது கனியற்ற மரமா? கனி கொடுக்கத்தக்கதாக, பயன் கொடுக்கத்தக்கதாக இந்த உலகத்தில் வாழ வேண்டியது நம்முடைய கடமை. இந்த மனுஷன் பாரமானவன், இரண்டாவதாக பலவீனன், மூன்றாவதாக பயனற்றவன், நான்காவதாக பரிதாபத்திற்குரியவன். ஐயோ பரிதாபம் என்று சொல்லக்கூடிய அளவிலே பார்க்கிறவர்கள் பார்த்து விட்டு போவார்கள், சிலர் பார்க்கவே மாட்டார்கள். வீட்டிற்கு வெளியே நின்று ஒருவேளை ஜன்னல் வழியாக பார்த்துவிட்டு ஐயோ பரிதாபம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் போவார்கள். அடுத்தவர்களை சார்ந்து ஜீவிக்கக்கூடிய ஒரு ஜீவியம். எந்த உதவி வேண்டும் என்றாலும் அடுத்தவர்களை நாடி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. தன்னை நம்ப முடியாது, தன் கண்களை நம்ப முடியாது, தன் கால்களை நம்ப முடியாது, தன்னுடைய கரங்களை நம்ப முடியாது. இன்னொரு ஆள் தேவை, இன்னும் ஆட்கள் தேவை. அவர்களை சார்ந்து தான் இவன் ஜீவிக்க முடியும். நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள்? சார்புள்ள வாழ்க்கையா அல்லது கர்த்தரையே சார்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையா?
இல்லையா, நான் ஒரு கடன்காரன், மற்றவர்களை சார்ந்துதான் ஜீவிக்கிறேன், அடுத்தவர்களை அண்டி ஜீவிக்கிறேன், ஏகப்பட்ட கடன் ஐயா எனக்கு, என்னால் என்னுடைய வாழ்க்கையை நடத்த முடியாது, இன்னொருவரை அல்லது பலரை நான் நம்பி ஜீவிக்க வேண்டியதாக இருக்கிறது அப்படி சொல்றீங்களா? ஆரம்பத்திலே நீங்கள் கோட்டை விட்டு விட்டீர்களே. ஆண்டவர் உங்களை நன்றாக வைத்திருக்கும் பொழுதே நீங்கள் நிறைய விதைத்திருக்க வேண்டுமே. எதை விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீர்கள். எவ்வளவு விதைக்கிறீர்களோ அதற்கேற்ப நீங்கள் அறுப்பீர்கள். விருப்பத்தின்படி ஆசீர்வாதம் அல்ல, விதைப்பதின்படி ஆசீர்வாதம். கடின உழைப்பினாலே ஆசீர்வாதம் அல்ல, காணிக்கைகளினாலே ஆசீர்வாதம். விதைக்க தவறி இருப்பீர்கள். செய்தி கேட்ட பிறகு விதைக்க ஆரம்பியுங்களேன். விதைக்காமல் அறுக்க முடியாது. ஐயா கஷ்டம் ஐயா, இந்த கஷ்டமான சூழ்நிலையில எப்படி ஐயா விதைக்க? கண்ணீரோடு விதையுங்கள், கம்பீரத்தோடு அறுப்பீர்கள். ஆத்தும் அறுவடை மட்டுமல்ல, உங்களுடைய தேவையான காரியங்களை அறுவடை செய்வது கூட. அது மட்டுமல்ல, ஜெபிப்பதிலே, ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பதிலே, ஐயா என்ன என்னால் நம்ப முடியாது, நான் ஒரு பாவி, நான் மனம் திரும்பவில்லை, நான் மனம் திரும்ப மாட்டேன், சிற்றின்பங்களை இன்னும் அள்ளி பருக விரும்புகிறேன், ஆனால் எனக்கு ஒரு தேவை, அந்த தேவைக்காக நான் கர்த்தரை முன்னிட்டு ஜெபித்தால் என் ஜெபத்திற்கு அவர் பலன் தர மாட்டார். எனவே அந்த விசுவாசியை பிடிப்பேன், இந்த ஊழியக்காரரை பிடிப்பேன், எனக்காக ஜெபிக்க அவரிடத்தில் கேட்டுக்கொள்வேன். இந்த பிரார்த்தனை நேரங்களை எல்லாம் நான் பயன்படுத்துவேன். அவங்க எனக்காக ஜெபம் பண்ணுவாங்க. அடுத்தவர்கள் நமக்காக ஜெபிப்பது நல்லது. ஊழியக்காரர்கள் அப்படி கேட்டுக்கொண்டார்கள். சகோதரர் எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் பவுல் கேட்டான். என்னோடு கூட ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா இயேசு கேட்டார். அடுத்தவர்கள் நமக்காக ஜெபிப்பது நம்முடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தும், ஒருவருக்கொருவர் ஐக்கியத்தை கொண்டு வரும், ஆழமாக விசுவாசத்தில் வேரூன்றுவதற்கு வாய்ப்பு. ஆனால், ஆனால், பெரிய ஆனால், ஆனால் நான் ஜெபித்தால் நடக்காது, நான் ஒரு பாவி, மனம் திரும்ப மாட்டேன், ஆனால் காரியம் எனக்கு நடக்கணும், அதனால கர்த்தருடைய ஊழியக்காரர்களின் காலிலே விழுவேன். பிச்சைக்காரத்தனம், அந்தகம். ஒரு குருடனுக்கு நடப்பதற்கு கண்களை கால்களை நம்ப முடியாது. ஒரு கோல் தேவை அல்லது இன்னொருவருடைய தோள் தேவை. கோல் அல்லது தோள், இதை சார்ந்துதான் வாழ முடியும். யார்? குருடன். அந்தகம், குருட்டுத்தனம். அடுத்தவர்களுடைய விசுவாசத்தின் அடிப்படையிலே வாழ்க்கை அமைத்துக் கொண்டு வாழ்வது அந்தகம், குருட்டாட்டம். ஆண்டவருடைய பிள்ளையாக மாறிவிடுங்களேன். பிச்சைக்காரர்களாக ஜீவிப்பதை விட, அடுத்தவர்களை நாடி அண்டி ஜீவிப்பதை விட ஆண்டவரை அண்டிக் கொள்ளுங்களேன். ஆண்டவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவரை அண்டிக் கொண்டு வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அவரை அண்டிக் கொண்டு ஜீவிக்க வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பாவம் செய்தவன் முதலாவதாக பாரமானவன், இரண்டாவதாக பலவீனன், மூன்றாவதாக பயனற்றவன், நான்காவதாக பரிதாபத்திற்கு உரியவன்.
இன்னொரு காரியம், பாவம் செய்தவன் பாவத்தின் சம்பளம் மரணம். அது கடைசியாக. பாவத்தினாலே பாடுகள் வருகின்றனவே, வியாதிகள் வருகின்றனவே. அநேக வியாதிகளுக்கு பாவம்தானே காரணம். அப்படியா ஐயா? ஆமா. 103ஆம் சங்கீதம். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து பிறகு உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. நோய்களுக்கு காரணம் என்ன? அக்கிரமம். பாவங்கள் மன்னிக்கப்படும் பொழுதுதான் சேமங்கள் உண்டாகும், நோய்கள் குணமாகும். ஐயா, கொஞ்ச காலத்தில் கொரோனா வந்துச்சே, இப்பவும் வந்திருக்குன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் பிசாசு கொண்டு வர்றதானே ஐயா? அவன் பேர்ல இதுக்கு அனாவசியமா பழி போடுறீங்க? அதெல்லாம் கொண்டு வர்றது ஆண்டவர் சொன்னா நம்புவீங்களா? ஆஹா, நம்ப மாட்டோம். நம்புங்க. 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் பாருங்க. யார் இதெல்லாம் கொண்டு வர்றதுன்னு பார்ப்போமே. ஆண்டவர் அனுப்புகிறார் அல்லது அனுமதிக்கிறார். எப்படி? யாத்திராகமத்திலே வாதைகளை ஆண்டவர் அனுப்பினார். யோபுவிலே ஆண்டவர் வாதைகளை அனுமதித்தார். ரெண்டும் ஆண்டவர் தான். ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல், ஆண்டவருக்கு இஷ்டம் இல்லாமல், ஆண்டவருடைய உத்தரவு இல்லாமல் பிசாசு என்ன செய்ய முடியும்? 2 நாளாகமம் 7:14 உங்களுக்கு தெரியும், 13 உங்களுக்கு தெரியாது. அதனால் முதலாவதாக 13 நான் வாசிக்கிறேனே. 2 நாளாகமம் 7:13. நான் மழை இல்லாதபடிக்கு வானத்தை அடைத்து அல்லது தேசத்தை அழிக்க வெட்டுக்கிளிகளுக்கு கட்டளையிட்டு, மழை இல்லை வெட்டுக்கிளி, பிறகு அல்லது என் ஜனத்திற்குள் கொள்ளை நோயை, இதுதானே கொரோனா, கொள்ளை நோயை அனுப்பும் போது அனுப்புறது யாரு? தெய்வம் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. சரி, இதுக்கெல்லாம் தப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அது உங்களுக்கு தெரியுமே. 14ஆம் வசனம், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அதாவது மனம் திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன். ஆமா, தேசத்திற்காக ஜெபம் பண்ணுகிறோம், தேசத்திற்காக உபவாச கூட்டம் நடத்துகிறோம், தேசத்தில் ஆண்டவருடைய அருள் மாறி பெய்யட்டும், தேசம் மனம் திரும்பட்டும், ரட்சிக்கப்படட்டும் என்றெல்லாம் கூட்டங்கள் நடத்துகிறோமே. இந்த கூட்டத்திலே ஜெபம் என்ற பெயரில் ஒப்பாரி மட்டும் வைத்து போகிறோமா? அல்லது மனம் திரும்பு, மனம் திரும்புங்க, பாவத்தை விட்டு விலகுங்க என்ற காரியங்களை கற்றுக் கொடுக்கிறோமா? பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் ஒழிய தேசத்திற்கு சேமம் கிடையாது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஜெபம் என்ற பெயரிலே நன்றாக சாப்பிட்டு விட்டு வந்து ஜெபித்து திரும்ப சாப்பிட்டு விட்டு போகிறதை விட பாவத்திலிருந்து மனம் திரும்புங்கள், பாவத்திலிருந்து மனம் திரும்ப சொல்லுங்கள். பிளேட் அதை எடுத்துக்கொண்டு பிள்ளை வருகிறது. அம்மா சோறு போடுங்கம்மா. அம்மா உற்று பார்க்கிறார்கள். பிளேட்டில் ஒரு ஈ உட்கார்ந்து கொண்டிருக்கிறது, ஒரு தலைமயிர் விழுந்து கிடக்கிறது. அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வா, அதெல்லாம் சுத்திகரித்து விட்டு வா என்று அம்மா சொல்றாங்க. அப்படி அம்மா என்று சொல்லி அது நன்றாக கழுவி விட்டு வருகிறது. சாதம் கிடைக்கிறது.
நம்முடைய இருதயம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை கழுவப்பட வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை கழுவி சுத்திகரிக்கும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கழுவி சுத்திகரிக்கப்பட்ட வாழ்க்கை கர்த்தரிடமிருந்து ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த மனுஷனை குறித்து பார்க்கும் பொழுது ஐனேயா முதலாவதாக திமிர்வாதக்காரன். இரண்டாவதாக அவனை குறித்து பார்க்கும் பொழுது தெய்வீக சுகம் பெற்றவன், தெய்வீக சுகம் பெற்றவன் என்று சொல்லி அவனை குறித்து வாசிக்கிறோம். 34ஆம் வசனம், அப்போஸ்தலர் 9:34 நாம் பார்க்கும் பொழுது, பேதுரு அவனை பார்த்து, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குவார். இல்லை, குணமாக்குகிறார். உடனடியான சுகம், குணமாக்குகிறார். நீ எழுந்து உன் படுக்கை நீயே போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்திருந்தான் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. மிராக்குலஸ் ஹீலிங், டிவைன் ஹீலிங், தெய்வீக சுகம் பெற்றான் என்று சொல்லி உடனடியாக, இந்த டைம்ல, இந்த வேளையிலே படிப்படியாக அல்ல, உடனடியாக எனக்கு ஒரு அற்புதத்தை தாங்க, எனக்கு சுகத்தை தாங்க என்று கேட்கவே இல்லை. அவனுக்கு தாராளமாக தேவன் மூலமாக நேரடியாக எதிர்பாராத சுகம் கிடைத்தது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவனே நடத்தினார். யாரை? பேதுருவை அங்கு கொண்டு வந்து விட்டார் என்று சொல்லி வேதத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். எங்கேயோ ஊழியம் செய்து கொண்டிருந்தவன் லித்தாவுக்கு வந்தான், அந்த ஊருக்கு வந்தான், கடவுளால் நடத்தப்பட்டு வந்தான். பரிசுத்தவான்களுடைய கூட்டத்திலே ஒரு பிணியாளி ஐனேயா, அவனை வந்து அவனிடத்திலே தெய்வீக சுகத்தை அருளி செய்தான், ஆண்டவருடைய கிருபையினாலே அருளி செய்தான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் உன்னை குணமாக்குகிறார், நீயே எழும்பு, நீயே படுக்கை போட்டுக்கொள், நட. ஐனேயா கீழ்ப்படிந்தான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். சுகம் கொடுப்பது யார்? ஊழியக்காரனா? இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நான் அல்ல. ஆண்டவர் உன்னை குணமாக்குகிறார். நீ செய்ய வேண்டியது என்ன? கீழ்ப்படி. மேற்படிக்கு முதற்படி கீழ்ப்படி. கீழ்ப்படி. உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நீ செய். உன்னால் எதை செய்ய முடியாதோ அதை தெய்வம் செய்வார். உன்னால் என்ன செய்ய முடியும்? எழும்பு, எழும்புகிறான். படுக்கை போட்டுக்கொள், போட்டுக்கொள்கிறான். நட, நடக்கிறான். இல்லை, ரொம்ப டயர்டா இருக்கு, ரொம்ப பலவீனமா இருக்கு, என்னை எழுப்பி விடுங்க, என்னை தூக்கி விடுங்க, என்னை நிறுத்துங்க, என் படுக்கையை நீங்களே மடிச்சு வைங்க, சூப்பர்மேன் மாதிரி என்னை தூக்கிட்டு போங்க. ஆஹா, இதெல்லாம் உன்னால் செய்ய முடியுமே. அற்புத சுகம் கிடைத்ததே. கிடைப்பதற்கு முன்பே கூட என்னென்ன செய்ய வேண்டுமோ செய்ய வேண்டும். கர்த்தர் கட்டளையிடக்கூடிய காரியங்களை செய்ய வேண்டும். கற்சாடியின் தண்ணீரை ஆண்டவர் கனிரசமாக மாற்றினாரே, யோவான் 2. எங்கே அந்த கற்சாடிகள்? ஆண்டவர் தேடி கண்டுபிடிக்கவில்லை. எத்தனை எடுக்கணும்? 6 7 ஆண்டவர் தேடி கண்டுபிடிக்கவில்லை. அதை கழுவ வேண்டுமே, எங்கே இருந்து தண்ணீரை கொண்டு வரலாம்? ஆண்டவர் தண்ணீரை தேடிச் செல்லவில்லை, கற்சாடிகளை கழுவவில்லை.
மொண்டு மொண்டு மற்றவர்களுக்கு கொடுக்கவில்லை. அதையெல்லாம் அவங்க செய்தாங்க. எவங்க? வீட்டுக்காரங்க, வேலைக்காரங்க. அவங்களால செய்ய முடியாதது என்ன? கற்சாடியின் தண்ணீரை கனிரசமாக மாற்ற முடியாது. அது அவங்களால முடியாது. எதையெல்லாம் அவர்கள் செய்ய முடியுமோ அதையெல்லாம் அவர்கள் செய்தார்கள். எதை செய்ய முடியாதோ அதை ஆண்டவர் செய்தார். Whatever you can do, you should do. Whatever you cannot do, God will do. சோம்பேறிகளுக்கு அற்புதம் இல்லை. சுறுசுறுப்பானவர்களுக்கு, தேவன் பேரிலே விசுவாசம் உள்ளவர்களுக்கு, மனம் திரும்புகிறவர்களுக்கு, மண்டியிட்டு மனதார ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிறவர்களுக்கு அற்புதம் உண்டு. அதுதான் நடந்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த மனுஷன் திமிர்வாதக்காரன் கீழ்ப்படிந்தான். பேதுருவின் விசுவாசத்தோடு தன்னுடைய விசுவாசத்தை ஒன்றிக் கொண்டான். தெய்வீக சுகம் அவனுக்கு கிடைத்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். தெய்வம் யெகோவா ரஃபா, குணமாக்கும் தெய்வம், பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே. ஒரு வார்த்தையினால் ஆண்டவர் குணமாக்க முடியுமே. அவர் நேரத்துக்கும் ஆண்டவர், அவர் தூரத்துக்கும் ஆண்டவர், அவர் எருசலேமுக்கும் ஆண்டவர், லித்தாவுக்கும் ஆண்டவர், நேரத்துக்கும் ஆண்டவர், தூரத்துக்கும் ஆண்டவர். ஆண்டவரே, என் மகன் கொடிய வேதனைப்படுகிறான், சுகமில்லாமல் கிடக்கிறான், நீங்க வாங்க, வண்டி கொண்டு வந்திருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் போவோம், உன் மகன் பிழைத்திருக்கிறான் என்று ஆண்டவர் சொன்னார். யோவான் 4. கானா ஊரிலிருந்தே கப்பர்நகூமிலே சுகவீனமாக இருக்கக்கூடிய மனுஷனுக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்தார். நேரத்துக்கும் ஆண்டவர், தூரத்துக்கும் ஆண்டவர். எப்ப அவன் பிழைச்சான்? அவங்க சொன்னாங்க, இந்த மணி நேரத்தில் பிழைத்தான். ஆண்டவர் சொன்ன நேரமும் பிழைத்த நேரமும் ஒன்று. நேரத்துக்கும் ஆண்டவர், தூரத்துக்கும் ஆண்டவர், கானாவூருக்கும் ஆண்டவர், கப்பர்நகூமுக்கும் ஆண்டவர். அந்த ஆண்டவர் எங்கே? உங்கள் முன்னால், உங்கள் அருகிலே. என்ன பிடி இருந்தாலும், என்ன பிரச்சனை இருந்தாலும், என்ன வியாதி இருந்தாலும், என்ன வறுமை இருந்தாலும் ஆண்டவர் குணமாக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. காரணம், அவர் அற்புதத்திற்கு ஆண்டவர் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பின் அதற்கு பின்பு என்ன நடந்தது? அற்புத சுகம் நடந்த பிறகு என்ன நடந்தது? 35 பாருங்கள். 35ஆம் வசனம். லித்தாவிலும் சாரோனிலும், பக்கத்து பட்டணம், சாரோனிலும் குடியிருந்தவர்கள் எல்லாரும் அவனை கண்டு கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். எவனை கண்டு? பேதுருவையா, திமிர்வாதக்காரனையா? ரெண்டு பேரில் ஒருவர். அவனை கண்டு பொதுவாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். ஊழியக்காரரிடத்தில் திரும்பவில்லை. சாரோன் பக்கத்தூர் வந்தாங்க, எங்க ஊருக்கு வாங்களேன் என்று சொல்லி ஊழியரிடத்திலேயே அட்டாச்சாக அவங்க இருக்கல, நெருங்கல. ஊழியக்காரரிடத்தில் திரும்பவில்லை, கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். என்ன நாட்களிலே ஊழியக்காரர்களை விக்கிரகமாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. அந்த ஆள் ஜெபித்தால் தான் நடக்கும், அவர் தீர்க்கதரிசியாக்கும், அவர் அற்புத ஊழியராக்கும். ஆஹா, ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர் கர்த்தர் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தேவனுடைய ஊழியக்காரர்களிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் திரும்பி தேவைகளை சொல்லி ஆண்டவரிடமிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ளலாம். யார் இந்த ஊழியக்காரர்கள்? தேவனுடைய ஊழியக்காரர்கள். அவருடைய சித்தம் செய்ய, அவருக்கு கீழ்ப்படிந்து காரியங்களை கற்றுக் கொடுக்க அழைக்கப்பட்டவர்கள். அவ்வளவுதான்.
ஒரு மந்திரமும் கிடையாது, ஒரு மாயமும் கிடையாது. ஆண்டவரே சுகத்தை அருளி செய்யக்கூடியவர் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. 10 குஷ்டரோகிகள் ஆண்டவரிடத்தில் வந்தார்கள். 10 பேருக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்தார். 9 பேர் சுகம் பெற்ற பிறகு காணவே இல்லை. சரீர சுகம். ஒருவன் மட்டும் திரும்பி வந்தான். அவன் சமாரியன். யூதர்கள் சமாரியருடனே சம்பந்தம் கலவாதவர்கள். ஒரு விரோதி திரும்பி வந்தான், நன்றியோடு திரும்பி வந்தான். அவனை மட்டும் ஆண்டவர் ரட்சித்தார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். 9 பேருக்கு சரீர சுகம், ரட்சிப்பு இல்லை. ஒருவனுக்கு மட்டும் சரீர சுகம், ரட்சிப்பு. அவன் மட்டும்தான் பரலோகத்திற்கு போவான். நம்முடைய வாழ்க்கையிலே என்ன சுகம் பெற்றாலும் எப்படி சுகம் பெற்றாலும் ரட்சிப்பு ரொம்ப முக்கியம். பாவத்திலிருந்து மனம் திரும்பி கிறிஸ்து சிலுவையிலே முடித்து வைத்த ரட்சிப்பை விசுவாசத்தோடு வாழ்க்கையிலே சொந்தமாக்கி கொண்டு ஆண்டவருக்கு மகிமையாக வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியிலே எங்களை வழிநடத்தினீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கர்த்தாவே, இந்த ஐனேயாவை எங்கள் மத்தியிலே நிறுத்தி அவனுடைய வாழ்க்கை பிரச்சனை மூலமாக எங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகளை சந்தித்தீர். அதற்காக ஸ்தோத்திரம் சுவாமி. அன்புள்ள ஆண்டவரே, நீர் சுகம் கொடுக்கக்கூடிய தெய்வம். உம்முடைய தழும்புகளினாலே நாங்கள் குணமாக முடியும் ஆண்டவரே. எனவே உம்மையே நாங்கள் நம்பி நாடி உமக்காக வாழத்தக்கதாக எங்களுக்கு உதவி செய்யும். மற்றவர்களுக்கு பாரமாக நாங்கள் ஜீவிக்க விரும்பவில்லை. பலவீனராக நாங்கள் வாழ விரும்பவில்லை. பயனற்ற ஒரு ஜீவியம் செய்ய விரும்பவில்லை. பரிதாபத்துக்குரியவர்களாக நாங்கள் வாழ்வதிலே அர்த்தமே இல்லை. நீ எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னியும். உம்முடைய இரத்தத்தினாலே எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்தும். தெய்வீக சுகத்தை எங்கள் உடலிலும் உள்ளத்திலும் ஆத்துமாவிலும் நீர் தாரும் ஆண்டவரே. எங்கள் மூலமாக அநேகர் உம்மை கண்டுகொள்ள, உம்மை குறித்து கற்றுக்கொள்ள, விசுவாசிக்க கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.